நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி எந்த செயல் செய்தாலும் தடங்களோ தடைகளோ வந்துக்கிட்டே இருந்தால், நம்ம எதிர்பார்க்காத மாதிரி எதிர்மறையான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருந்தால், ஒருவேளை அது பித்ரு சாபத்தால் கூட இருக்கலாம். அதாவது நம்ம முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவம் செய்திருந்தாலோ, இல்லை யார்கிட்டையாவது உண்மையான சாபம் வாங்கி இருந்தாலோ, அந்த பாவமும் சாபமும் இன்று வரை இந்த தலைமுறைக்கும் தொடரலாம் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம முன்னோர்கள் எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பெயர் கூட நமக்கு தெரியாது. அவங்க செய்த பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் நாம் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் அவங்க சேர்த்து வச்ச சொத்துக்களை நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? அப்படின்னா அவங்க சேர்த்து வச்ச புண்ணியங்களும் அவங்க சொத்து தான், அவங்க சேர்த்து வச்ச பாவங்களும் அவங்க சொத்து தான். அப்போது அது ரெண்டுலேயுமே நமக்கும் உரிமை இருக்குது, நமக்கும் பங்கு இருக்குது. சரி, அப்படியே பார்த்தாலும் யார் செஞ்சாங்க, என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியாமல் நான் எப்படி அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் இந்த ராமாயண கதை. கேளுங்க, உங்கள் நீண்ட நாள் பிரச்சனைக்கான தீர்வு கூட இன்றைக்கே கிடைச்சிடலாம்.
இது பாசிட்டிவ் விங்ஸ். நான் பேரன்புடன் Nilaanis.
ஸ்ரீராமரின் முன்னோர்களில் ஒருவர் தான் சகரன். இந்த சகர மன்னன் ஒருமுறை ஒரு யாகம் ஒன்று நடத்துறாரு. யாகம் நடத்தும் போது அந்த யாக குதிரையை திக்விஜயம் அனுப்புவாங்க. அதாவது அந்த குதிரை பல ஊர்களுக்கும் நாடுகளுக்கும் போயிட்டு திரும்பி யாகம் நடத்துகிற இடத்திற்கு திரும்பி வரணும். அப்போதுதான் அந்த யாகம் முழுமை பெறும். இப்படி அந்த யாக குதிரையை திக்விஜயம் அனுப்பிடுறாரு. இந்த யாக குதிரை பயணப்பட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த சகரன் மன்னருடைய விரோதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன செய்யறாங்க, இந்த யாகம் முழுமை பெறக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இந்த யாக குதிரையை கவர்ந்துகிட்டு போயிடுறாங்க. கவர்ந்து போய் எங்க வைக்கணும்னு பார்க்கும்போது நடுவுல கபில முனிவருடைய ஆசிரமம் ஒன்று வருது. அதனால அந்த ஆசிரமத்துல இந்த குதிரையை கட்டி வச்சுட்டு, அந்த கபில முனிவருக்கே தெரியாம ஆசிரமத்துல ஒரு ஓரத்துல குதிரையை கட்டி வச்சுட்டு இவங்க போயிடுறாங்க. இங்க சகர மன்னன் திக்விஜயம் போன குதிரை இன்னும் திரும்பி வரல அப்படின்னு அவருடைய புதல்வர்களை இந்த குதிரையை தேடி அனுப்பி வைக்கிறாரு. சகர மன்னருடைய மகன்களும் இந்த குதிரையை தேடி அங்க இங்க அலைஞ்சு பாக்குறாங்க. எங்கேயுமே குதிரை கிடைக்கல. அப்படி அவங்க தேடி வரும் பொழுது இந்த கபில முனிவர் ஆசிரமத்துல குதிரை இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்ததுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, கபில முனிவர் தான் இந்த குதிரையை கவர்ந்து கொண்டு வந்து அவருடைய ஆசிரமத்துல வச்சுக்கிட்டாருன்னு இவங்களே தவறா புரிஞ்சுக்கிட்டு எந்த விசாரணையும் செய்யாம ரொம்ப கோபமா கபில முனிவரை போய் தாக்குவதற்காக போறாங்க.
அவருடைய தவசக்தி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம கபில முனிவரையே தாக்க போகும்போது முனிவர் ரொம்ப ஆவேசமாகி கோபமாக அவர்களை திரும்பி பார்க்கறாரு. அவருடைய அனல் தெறிக்கும் அந்த பார்வையாலேயே அவர்கள் எல்லாரையுமே எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. ஆக சகர மன்னனின் புதல்வர்கள் அங்கேயே எரிந்து சாம்பலா மாறுறாங்க. இப்படி எதிர்பாராத விதமாக அகால மரணம் அடைபவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாது இல்லையா? அதுவும் இல்லாம இவங்க சாபம் வேற வாங்கிட்டு இறந்திருக்காங்க. இதெல்லாம் இவர்களுடைய பின்வரும் சந்ததிகளுக்கு கட்டாயம் பாதிப்பு உண்டாகும். அதை தெரிஞ்சுக்கிட்டு இவருடைய சந்ததிகள் அடுத்தடுத்து வர தலைமுறைகள் தங்களது முன்னோரான இந்த சகர மன்னரின் புதல்வர்களுக்கு ஆன்ம சாந்தி கொடுப்பதற்காக நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. பித்ருக்களுக்கு ஆன்ம சாந்தி கொடுக்கலைன்னா தலைமுறைக்கும் அது நிறைய பாவங்களையும் சாபத்தையும் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இவர்களும் தலைமுறைகள் மாற மாற நிறைய ஜோதிட சாஸ்திர வல்லுநர்களை ஆலோசித்து நிறைய பூஜைகள் யாகங்கள்னு செய்து பார்க்கறாங்க. ஆனா அவங்க முன்னோர்களுக்கான ஆன்ம சாந்தி கிடைக்கவே இல்லை. இப்படி தலைமுறைகள் மாறும் பொழுது இப்போ திலீபன் அப்படிங்கிற மன்னனுடைய தலைமுறை ஆரம்பிக்குது. சூரியகுல தோன்றலாகிய திலீபன் மன்னனுடைய மகன் தான் பகிரதன். இவர் ஒரு முறை வசிஷ்ட முனிவரை போய் பார்க்கறாரு. அப்போ வசிஷ்ட முனிவர் மூலமாக இவருடைய முன்னோர்கள் சாபத்தால் இறந்ததும் அந்த ஆன்மா சாந்தியற்று இருப்பதும் பகிரதனுக்கு தெரிய வருது. முன்னோர்களுக்கு ஆன்ம சாந்தி கொடுக்கணும், ஒரு நற்கதி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்த பகிரதன் தன்னுடைய முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்கும் ஸ்வர்கலோகம் அடைவதற்கும் என்ன உபாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பிரம்மாவை நோக்கி 10,000 ஆண்டுகள் தவம் புரிகிறாரு. கடைசியா பிரம்மாவோட காட்சியும் கிடைக்குது இவருக்கு. பிரம்மா சொல்றாரு, இவர்களின் முன்னோர்களின் சாபம் தீர்வதற்கு தேவலோக நதியான கங்கை நீர் இருக்கு இல்லையா, அந்த நீர் இவர்களின் முன்னோர்களின் சாம்பல் மீது பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உபாயம் சொல்றாரு. அது வரைக்கும் கங்கை நீர் தேவலோக நதியாக தான் இருந்துச்சோ தவிர பூமியில கங்கை பாயல. அதனால பிரம்மா இப்படியான ஒரு விஷயத்த சொல்லும் போது அடுத்து பகீரதன் கங்கையை நோக்கி கடுமையான தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவருடைய இவ்வளவு கடுமையான தவத்தால் மகிழ்ந்த கங்காதேவியும் இவருக்கு காட்சி கொடுத்து, உனக்காக உன் முன்னோர்களின் சாபம் தீர்ப்பதற்காக நான் பூலோகம் வருவதற்கு சம்மதிக்கின்றேன். ஆனால் என்னுடைய வேகத்தை என்னால் கட்டுப்படுத்த இயலாது. இப்படியான என்னுடைய முழு வேகத்தில் நான் பூமிக்குள் பாய்ந்தால் இந்த பூமியே அழிந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. பகீரதனும் இதுக்கு என்ன செய்ய முடியும், உங்க வேகத்தை நான் எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு கேட்க, என்னுடைய வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமானால் மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து என்ன, பகீரதன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு.
பகீரதனுடைய வேண்டுகோளை கேட்கிறாரு, அவரும் சம்மதிக்கிறாரு.
தப தபன்னு வேகமெடுத்து வந்த கங்கை நதியை தன்னுடைய சடையில் தாங்கி அந்த கங்காதேவியோடைய வேகத்தை மட்டுப்படுத்துறாரு சிவபெருமான். இந்த பூமி தாங்கும் அளவிற்கு கங்கையை பகிரதனுடன் அனுப்பி வைக்கிறாரு. கங்காதேவியும் பிந்து சரஸ் மலைகள் மீது பாய்ந்து இந்த பூமிக்கு வந்ததால, பகீரதன் மூலம் கங்கை பூமிக்கு வந்ததால கங்கைக்கு பாகிரதி அப்படிங்கிற இன்னொரு பேரும் வந்துச்சாம். அப்படி பகீரதனுடனே வந்த கங்காதேவி அவர்கள் முன்னோர்களின் சாம்பல் மீது பட்டு அந்த முன்னோர்களின் சாபம் நீங்கி நேரா ஸ்வர்கலோகம் போனாங்களாம் பகீரதனின் முன்னோர்கள். கங்கையும் இமயமலையிலிருந்து பாய்ந்து பாய்ந்த இடம் முழுவதும் செழுமையா மாற்றி எல்லாருடைய பாவங்களையும் போக்கினாலாம். இந்த நம்பிக்கையினால தான் இன்றும் இறந்தவர்களுடைய சாம்பலை, அதாவது அஸ்தியை கங்கை நீரில் கொண்டு வந்து கரைக்கிறாங்க. அதாவது நம் முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில பாவங்களை செய்திருக்கலாம், இல்லை ஒரு சில சாபங்களை, நேர்மையான சாபங்களையும் பெற்றிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பாவங்களும் சாபங்களும் இன்றும் அவர்களுடைய சந்ததிகளை பின்தொடர்ந்து வரலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால தான் கங்கை நதியில் நீராடினால் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்களோ நம் முன்னோர்கள் செய்த பாவங்களோ எல்லாம் தொலையும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி நம் முன்னோர்களுக்கு எவ்வளவு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் எல்லாருக்குமா சேர்த்து ஒரு முறையாவது கங்கை ஆற்றில் சிரார்த்தம் திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நம்ம கொடுக்கும்போது ஒருவேளை எத்தனை தலைமுறை முன்னாடி இருக்கிற முன்னோர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாபமோ சாபமோ நிவர்த்தி அடையாம அவங்க ஆன்ம சாந்தி அடையாம இருந்தாலுமே கூட இந்த முறையை நம்ம செய்யும் போது அவர்கள் ஆன்ம சாந்தி அடைவாங்க. அதன் மூலம் அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி நம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சிரார்த்தங்களையும் வருடம்தோறும் உரிய தினங்களில் உரிய நேரங்களில் சரியா நாம செய்துட்டு வந்துட்டோம்னா பித்ருக்களுடைய ஆசிகளை பெற்று இறை பலத்துடன் நாம் இனிதே வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவரை நம் இறந்தவர்களின் சாம்பலை கங்கை கரையில் கரைத்தால் அவர்களின் சாபம் நீங்கி நற்கதி அடைவார்கள் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆக நம்ம பித்ருக்களுடைய சாபமும் பாவமும் நீக்குவதற்கான வழிமுறைகளை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை கடைபிடிச்சு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை வாங்கிக்கலாம். மீண்டும் இன்னொரு நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.